அனைவருக்கும் வணக்கம். முதல் கலை நிகழ்ச்சி நடத்தும்போது அதில் ஆடிய அந்த சிறிய குழந்தையை பார்த்தவுடனேயே மாண்பு அமைச்சர் அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அந்த குழந்தை அழகாக நடனமாடுகிறது, அதை நாம் சிறப்பு செய்ய வேண்டும். அதனால் மரபை மீறி நாம் மேடையை விட்டு கீழே இறங்கி அந்த மேடைக்கு சென்று அந்த குழந்தைகளை கௌரவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
Claps go.
அனைத்து குழந்தைகளும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஒரு புக்கா, ஒரு ஒரு புக்கா, எல்லா குழந்தைகளும்.
ஐயா கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த இதை தள்ளி வைங்க, அது கரெக்டாக இதை தள்ளி வைங்க. அப்படி கீழே
Claps go.
வாங்க வாங்க, கீழே இறங்கி, கீழே இறங்கிடுறாங்க, கீழே இறங்குற, கீழே இறங்கு, கீழே இறங்கி.
Claps go.
வேணாம் வேணாம், போதும்.
Claps go.
போட்ட போட்டு, ஆமாம், இருங்க இருங்க, அப்படியே இருங்க. மேலே இருக்கு, மேலே இருக்கு.
Claps go. Claps go. அடுத்த கலை நிகழ்ச்சியை நிகழ்த்திய குழந்தைகளை இப்பொழுது அமைச்சர் அவர்கள் தன்னுடன் புகைப்படம் எடுத்து பெருமைப்படுத்துகிறார். Claps go. Claps go. Claps go.
அப்படியே இல்லை, ஃபோட்டோ எடுங்க.
Claps go.
அப்படியே இல்லை,
Claps go. அடுத்த நடனம் நிகழ்த்திய நம்முடைய சாரண செல்வங்களை நம்முடைய மாநில தலைவர்
சுத்தமாக மறைக்குது. பக்கத்தில் இல்லைங்க சார், போர்டு எங்கிட்ட என்ன மறைக்குது.
புத்தகங்களை பரிசாக வழங்கி அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். Claps go.
Claps go. நம்முடைய மாநில முதன்மை ஆணையர் மற்றும் பள்ளிக்கல்வி இயக்குனர் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் வந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் 75வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாழ்த்துரையை துவங்குகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கொடியேற்றி அணிவகுப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, உடன் வந்திருக்கின்ற பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற இயக்குநர்கள், இணை இயக்குநர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற சாரணிய மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற ஆசிரியர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவு டென்ஷனாக இருந்தாலும் நம்ம ஹானரபிள் மினிஸ்டர் இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். அப்படி தான் அந்த முதல் கலை நிகழ்ச்சியில் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை நடனம் ஆடும்போது அதை பார்த்துவிட்டு சொன்னார்கள், அந்த குழந்தைக்கு பரிசளிக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு மட்டுமல்ல எல்லா குழந்தைகளுக்கும் பரிசளிக்க வேண்டும், உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு செயல்படுத்துகின்ற ஒரு டீம் பக்கத்தில் எப்போதுமே இருக்கிறதால அது சாத்தியமாயிற்று. எல்லாருக்கும் சாரணிய ரூல் புக் கொடுத்துருக்கோம். அது மட்டுமல்ல, மதிப்பிற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு சாரண சாரணி இயக்கத்தின் வளர்ச்சி என்பது பன்மடங்காக பெருகியிருக்கிறது. சற்றேறக்குறைய அவர்கள் பொறுப்பேற்று 2.5 ஆண்டுகளுக்குள்ளாகவே 2.5 லட்சத்திற்கு மேல் சாரண சாரணிய மாணவர்கள் இதில் என்ரோல் பண்ணியிருக்காங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்.
Claps go.
அவர்களுடைய எண்ணமெல்லாம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக எண்ணிக்கையில் மாணவர்களை சேர்த்திருக்கிறார்கள் என்ற பெயரை அடுத்த 6 மாதத்திற்குள்ளாக வாங்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கட்டளையாக இட்டுள்ளார்கள். அது நிச்சயமாக செய்து இந்தியாவிலேயே தமிழகம்தான் முதன்மை மாநிலமாக விளங்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொன்று, அவர்கள்ட்ட இருக்கிற பெருந்தன்மை, அவர்கள் தாத்தாவிடத்தில் இருந்த பெருந்தன்மையை நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். நான் அவர்களுடைய தாத்தாவை பார்த்து வளர்ந்தவன். அவர்களிடத்தில் மிகப்பெரிய பொறுமை உண்டு, பொறுத்து கொள்கின்ற மனம் உண்டு. நான் பள்ளிக்கல்வி இயக்ககத்திலே கொடியேற்றிவிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக வேகமாக வரும்போது நிறைய டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டேன். இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னாலே வந்திருந்தால் கூட எனக்காக ஒரு 10 நிமிடம் புன்னகையோடு காத்திருந்தார்கள். அது அவர்கள் தாத்தாவிடமிருந்து அவர்கள் பெற்ற மிகப்பெரிய பண்பு.
Claps go.
அந்த பண்பு எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஓய்வு பெறும்போது ஏற்றுகின்ற குடியரசு தின விழா என்பதால் அனைவரோடும் ஃபோட்டோ செஷன் ஒன்று வச்சுட்டாங்க. அந்த ஃபோட்டோ செஷனுக்காக தான் கொஞ்சம் லேட்டாச்சு. எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நமக்கு பிரச்சனை கொடுக்கறது அந்த மைக்கு தான். அதே பிரச்சனை தான் அங்கேயும் இருந்தது. அதில் ஒரு 15 நிமிடம் காலதாமதம். இப்படி வந்து சேருவதற்காக அவர்கள் காத்திருந்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை குழந்தைகளை, உங்களுக்காக தமிழக அரசு 57 வகையான முன்னெடுப்புகளை எடுத்து உங்களுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மிளிர வேண்டும் என்பதற்காக எடுத்திருக்கிறார்கள். இந்த நன்னாளிலே அந்த திட்டங்களையெல்லாம் நாம் சிறமேற்கொண்டு பள்ளிகளிலே செயல்படுத்தி இந்த மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த சாரணிய சாரணிய பூங்காவில் கொடியேற்றி சிறப்பு செய்த அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Claps go.